அது போக ஹீரோயினை பார்த்து இங்க பாரு, உன்னை யாரோ கடத்த வந்தாங்கல்ல, அது யாரு அப்படின்னு கேட்டதும், எனக்கு மட்டும் என்னடா தெரியும், அவங்க எதுக்கு என்ன கடத்த வந்தாங்கன்னு எனக்கு புரியல, சரி நீ மருந்தை சாப்பிடு அப்படின்னதும், சரி நீ கான்ட்ராக்ட் போட்டேன்னு சொன்னல, அதை பத்தி பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் சரியா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இந்த இடத்தோடைய மாஸ்டர் வந்து நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு விட்டுறாங்க. ஸோ ஹீரோயின் அந்த இடத்துல போய் நிற்கிறா, எல்லா பொண்ணுங்களும் நிற்கிறாங்க. ஸோ அந்த இடத்தோடைய தலைவி வந்து, நான் கேள்விப்பட்டது உண்மையா, நீ உண்மைக்குமே கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் அந்த தலைவி கிட்ட, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் இந்த பாம்பு டீமனை எதிர்த்து எதுவுமே பண்ண முடியல, நான் எதுவும் பண்றதுக்குள்ளேயே அவன் கான்ட்ராக்ட் போட்டுட்டான் அப்படின்னதும் உடனே அங்கே உள்ள ஒரு பொண்ணு, இவளை அப்போ இந்த இடத்துல இருந்து அனுப்பி வச்சிருங்க, இல்லைன்னா நமக்கு தான் ஆபத்து, அவ டீமன் கூட ஒப்பந்தம் போட்டிருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் தலைவி வந்து எல்லாத்தையுமே வெளியில போக சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட தனியாக பேசுறாங்க. இங்க பாரு, டீமனுங்களுக்கும் மனிதர்களுக்கும் ஆகாது, ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா பகையாளியா தான் இருக்கிறாங்க, ஸோ எப்படியாவது இந்த கான்ட்ராக்டை முடிச்சு விட பாரு, இல்லைன்னா பிரச்சனை நமக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோயினும் சரி நான் கண்டிப்பா அந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு.